Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம் ஒவ்வொருவரையும் தமது வார்த்தையினாலே ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு வார்த்தையை கொடுத்து திடப்படுத்தி தைரியப்படுத்தி நம்மை மீண்டுமாக அவர் பக்கமாக அவரை நாம் நேசிக்க சேவிக்க கிருபை செய்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட தேவன் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை வாசித்து பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்ட ஒரு வாழ்க்கை, அநேக தீங்கை கண்டு எழுபது வருஷ சிறையிருப்பின் மத்தியிலே கட்டப்பட்டிருந்ததை கர்த்தர் மீண்டும் ஆசீர்வதிக்கிறதை முன் அறிவிக்கிற ஒரு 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 வார்த்தையாக செப்பனியா தீர்க்கதரிசினி மூலமாக தீர்க்க தரிசி மூலமாக பேசி ஜனங்களை அவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை கூட விடுவிக்கிறார். உங்கள் சூழ்நிலையிலிருந்து விடுவித்து இத்தனை வருஷம் பட்ட பாடுகள், வேதனை, துக்கம், இவ்வளோ நாட்கள் கடந்து வந்த வனாந்திரம், எல்லாவற்றுக்கும் மத்தியிலும் கண்ட தீங்கு, வேதனை, துக்கம், பாடுகள் எல்லாவற்றிலிருந்து விடுவித்து இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லுகிறார். காரணம், நம்மேல் அவர் இரக்கம் உள்ளவர், நம்மேல் அவர் கிருபை உள்ளவர், நம்மை திரும்ப சேர்த்து கொள்கிறவராயிருக்கிறார். பாவத்தின் மத்தியிலும் வேதனை மத்தியிலும் கர்த்தரை விட்டு தூரமாயிருந்த சூழ்நிலை மத்தியிலும் ஒருவேளை நாம் காணப்பட்டாலும், உங்கள் வாழ்க்கை அப்படி காணப்பட்டாலும், ஆண்டவருக்கு விரோதமாய் நீங்கள் செய்த பாவமாக இருந்தாலும், குற்றம் குறையா இருந்தாலும், பின்மாற்றம் இருந்தாலும், நீங்கள் ஆண்டவர் பக்கம் திரும்பி வரும்படி அழைக்கிறார். நீங்கள் திரும்பி வரும்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், ஆக்கினைகளை நான் அகற்றி விடுகிறேன். ஆக்கினை என்றால் என்ன? நியாய தீர்ப்பு. அந்த நியாய தீர்ப்பிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. நாமும் நம்முடைய குடும்பமும் நித்திய ஜீவனுக்காக வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம். நியாய தீர்ப்புக்கு அல்ல, அந்த நித்திய வாழ்வுக்காகவே கர்த்தர் நம்மை மீண்டும் சேர்த்து கொள்ளும்படி இரக்கம் பாராட்டுகிறார், கிருபை பாராட்டுகிறார். அதோடு கூட கர்த்தர் சொல்லுகிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை மறுபடியும் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. திரும்பவும் வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு ஒரு உயர்வு, திரும்பவும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்படும், திரும்பவும் உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவார், மீண்டும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பலன் தருவார். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் இழந்த நன்மைகள், வேதனை எல்லாவற்றின் நடுவிலும் ஒரு விடுதலை கொடுத்து கர்த்தர் எல்லாவற்றையும் திரும்ப ஆசீர்வதித்து வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்கள் பிறருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி உங்கள் சிறையிருப்பை திருப்பி தீங்கை காணாதிருக்கும்படி செய்வார். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று வாக்கு பண்ணினவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையின் சிறையிருப்பின் மத்தியிலே நீர் திரும்ப ஆசீர்வதிக்கிறதை முன்குறித்து பேசுகிற தீர்க்கமான இந்த வார்த்தைக்காக நன்றி. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மத்தியிலும் எல்லா சிறையிருப்பை மாற்றும், குடும்ப வாழ்க்கைக்கு மத்தியில் இருக்கிற சிறையிருப்பை மாற்றும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வேலை ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் மத்தியில என்னென்ன தீங்கு, என்னென்ன சிறையிருப்பு, எல்லா பாவத்தின் ஆளுகை, பின்மாற்றத்தின் ஆளுகை எல்லாவற்றையும் கர்த்தாவே நீர் விடுதலை ஆக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் விடுவிக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. வியாதியிலே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவருக்கும் ஒரு புது வாழ்வை கொடுக்கும்படி எல்லா விதமான ஆக்கினைகளை, சத்துரு கொண்டு வந்த ஆக்கினை, போராட்டங்கள், எல்லா விதத்திலும் அந்தகாரத்தின் கிரியைகள், பொல்லாத பிசாசுடைய கிரியைகள் ஆண்டவரே எல்லாம் விடுதலை ஆகட்டும்பா. ஆக்கினைகளை அகற்றுவீராக, அகற்றுவீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இனி தீங்கை காணாதிருப்பாயின்னு சொல்லி ஒவ்வொரு வாழ்க்கையும் கர்த்தர் புதிதாக்கும்படி, ஆசீர்வதிக்கும்படி, உயர்த்தும்படி ஜெபிக்கிறோம். என் ராஜாவாகிய தேவன் நடுவில் இருக்கிறபடினால் உம்மை நாங்கள் துதிக்க, ஆராதிக்க, நம்பியிருக்க முழு குடும்பமும் உம்மாலே விடுவிக்கப்பட ஆண்டவர் வாழ்க்கையை புதிதாக்கி தர ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து மீட்டெடுத்து ஆக்கினைகளை அகற்றி எங்களுக்காக நித்திய ஜீவனை கொடுத்த அந்த வாழ்க்கைக்கு நேராக எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இனி தீங்கை காணாதிருக்க செய்வார். நாம் கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்து அவரையே ஆராதித்து மகிமைப்படுத்துவோம். ஆமென்.